ஹலோ ஆல், நமஸ்காரம். எக்ஸாமில் கீவேர்டை எழுதி மார்க் எப்படி ஸ்கோர் பண்ணுறது, கீவேர்ட்னா என்ன, ஏன் எழுதணும் பார்க்கலாம். இப்போது அந்த கேள்வியினுடைய கரு எதுவோ அதுதான் கீவேர்டு. அந்த ஆன்சரில் வர அந்த கரு எதுவோ, முக்கியமான அந்த வார்த்தை எதுவோ அதுதான் கீவேர்டு. சில கேள்விகளுக்கு நிறைய keywords இருக்கும், ஏன்னா அதில் நிறைய பாயிண்ட்ஸ் எழுதும்படியாக இருக்கும். இல்லை ஒரு ரெண்டு மார்க் கேள்விக்கே நாலு அஞ்சு கீவேர்டு கூட இருக்க வாய்ப்பு இருக்குது, கொஷினை பொறுத்து. இப்போ ஒரு சின்ன கிளாஸ்க்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறேனே, ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு ஒரு வார்த்தை நீங்கள் எழுதணும் எங்கேயோ ஒரு இடத்துலன்னா, நீங்கள் ஃபோட்டோசிந்தசிஸ்ன்னு எழுதாமல் க்ரீன் கலரில் இருக்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு எழுதினா கூட அங்கே வந்து மீனிங் கரெக்டு தான், ஆனால் அதுக்கு மார்க் வருமானா வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன் அப்படி? அர்த்தம் புரிஞ்சு படிக்கணுன்ற, அர்த்தம் புரிஞ்சு படிச்சிருக்கோம், அந்த வார்த்தை மறந்து போயிடுத்து, இல்லை அதுக்கு ஸ்பெல்லிங் தெரியல, அதனால் அதுக்கு பதிலாக க்ரீன் கலர் சப்ஸ்டன்ஸ்னு எழுதிட்டேன், அதனால் என்ன, நான் தான் படிச்சிருக்கேன் புரிஞ்சுட்டுருக்கேங்கிறத காமிச்சிருக்கேனே பரீட்சையில், அப்புறம் என்ன அப்படின்னா அப்படி கிடையாது. இப்போ உங்களை குழந்தைகள், உங்கள் குழந்தைகளை யாராவது, இல்லை குழந்தைகள் கேட்டுட்டு இருந்தால் உங்களை யாராவது ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுண்டு ரெட்டு கலரில் டோப்பி வச்சுட்டு இருக்கிறவன், இல்லை ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுண்டு மரூன் கலர் பேண்ட் போட்டுருக்கிறவன்னு தெரியாத ஒருத்தர் முதல் தர பார்க்கும்போது சொன்னால் ஓகே. வருஷம் பூரா பழகிட்டு உங்கள் பேர் ரவின்னோ ராஜீவ்னோ ஏதோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரவி இது ரவி அப்படின்னு உங்களை ரவின்ற பேர்லேயோ ராஜீவ்ன்ற பேர்லேயோ அட்ரஸ் பண்ணாமல் ப்ளூ கலர் ஷர்ட் போட்டுட்டு மரூன் கலர் பேண்ட் போட்டுருக்கிறவன் ஒருத்தன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அப்படி தான். வருஷம் பூரா படிச்சிருக்கேன், அந்த பாடத்தோடைய அந்த லெசனோட அந்த கான்செப்டோட உங்களுக்கு அபரிமிதமான பரிச்சயம் இருக்கணும். அப்போ தான் அதனுடைய அடுத்த லெவலுக்கு அடுத்த வருஷம் உங்களால் எடுத்துன்னு போக முடியும் இல்லையா? அப்போ அந்த பரிச்சயத்தை காமிக்கிறது தானே பரீட்சை. அதனால் keywords, டெர்மினாலஜிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு கேள்விக்கு டைரெக்டாக ஒரு வார்த்தை கீவேர்டாக இருக்குது அப்படின்னா அந்த கீவேர்டை எழுதாமல் தலையை சுற்றி நான் மூக்கை தொடுறேன்னா நடக்காது. உங்களுக்கு அதுக்கான ஃபுல் மார்க் வரத்துக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, சான்ஸ் ரொம்ப கம்மி. நீங்கள் இந்த கீவேர்ட் கான்செப்டை புரிஞ்சுண்டு எது எதெல்லாம் கீவேர்டோ அதை அண்டர்லைன் பண்ணி இப்படி கேட்டால் இதுக்கு இதுதான் கீவேர்டுன்னு மைண்டில் வச்சுக்கணும். நீங்கள் சில இடங்களில் ஓன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணுறதை கூட குறைச்சிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் சிவிக்ஸ் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
சிவிக்ஸில் டெமோக்ரஸி லெசன் இருக்குது, ஓகே, அதில் கான்ஸ்டிடியூஷன் பற்றி ரெண்டு வார்த்தை வருதுன்னா நீங்கள் அதில் என்ன ஓனாக எழுதிட முடியும்? புரிஞ்சுக்கணும். பட் அந்த லாங்குவேஜ் நம்ம கலோக்கியலாக எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்காது. அப்போ அந்த லாங்குவேஜில் இப்போ ஒரு கான்ஸ்டிடியூஷனில் ஒரு அமெண்ட்மெண்ட்டுங்கிற பாயிண்ட் வரணுன்னாலோ, கான்ஸ்டிடியூஷன் பற்றி ஒரு பாயிண்ட் வரணுன்னாலோ, நீங்கள் ஓன் சென்டென்ஸில் எழுத போய் அதனுடைய அர்த்தம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஃபிசிக்ஸ் எழுதும் பொழுதோ இல்லை கெமிஸ்ட்ரி எழுதும் பொழுதோ ஈக்குவேஷன்ஸோ ஃபார்முலாஸ் எழுதும் பொழுது நீங்கள் இஷ்டத்துக்கு ஓனாலாம் எழுத முடியாது. ஃபார்முலாஸ்க்குன்னு மார்க் இருக்கும், அந்த மார்க்குக்கு ஃபார்முலாஸ் எழுதினா மட்டும்தான் வரும். ஸ்டெப்ஸுக்கு மார்க் உண்டு. சிபிஎஸ்சியில் இந்த வருஷம் சொல்லியிருக்கா, ஸ்டெப்ஸுக்கு மார்க் உண்டு. ஏன் ஸ்டெப்ஸுக்கு மார்க் கொடுக்குறா தெரியுமா? நீங்கள் அதை படிச்சிருக்கேங்கிறத காமிக்கிறது தான் ஸ்டெப்பு. ஓகே, அந்த ஸ்டெப்பு கரெக்டாக இருந்து அடியில் ரிசல்ட் தப்பாக இருந்தால் கூட அந்த முயற்சிக்கான ஒரு மார்க்குன்னு ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்கா. அதனால் ஸ்டெப்ஸு மிஸ் ஸ்டெப்ஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் போடுங்கோ. கீவேர்ட்னா அந்த கேள்விக்கு உண்டான முக்கியமான பதிலில் இருக்க வேண்டிய வார்த்தை, அது கண்டிப்பாக இருக்கணும். சரி, இப்போது ரிவிஷன் பண்ணும் பொழுது குழந்தைகள் என்ன பண்ணலாம்? இந்த கேள்விக்கு எதெல்லாம் கீவேர்டாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்து பார்த்து டெக்ஸ்ட் புக்கில் அண்டர்லைன் பண்ணுங்கோ. இந்த கேள்வி இது கீ, இது மூணு கீவேர்டு, இந்த கேள்விக்கு இந்த ஒரு அஞ்சு கீவேர்டு அப்படி எழுதுங்கோ. அஞ்சு மார்க் கேள்வின்னா அரை பக்கத்துக்கும் முக்கால் பக்கத்துக்கு எழுதணும்னு வச்சுக்காதீங்கோ. அப்படி யாருமே கேட்கல. அஞ்சு மார்க் கேள்விக்கு அந்த பாயிண்டில் எவ்வளோ keywords என்னென்னங்கிறத மாத்திரம் பார்த்துட்டா போகும். இதை மைண்டில் வச்சுக்கோங்கோ. All the best again. நமஸ்காரம்.